திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மார்கழி 6ஆம் நாள் திருவெம்பாவை 6வது பாடலின் பொருள். மான் போன்ற கண்களை உடைய பெண்ணே, நாளை நானே வந்து உங்கள் அனைவரையும் எழுப்புகிறேன் என்று சொன்னாயே, அந்த வார்த்தைகள் போன திசை தெரியாமல் இன்னமும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. சரி, போனது போகட்டும், இப்போது நான் சொல்வதை காது கொடுத்து கேள் என ஒரு தோழி வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் மற்றொரு தோழியை பார்த்து நகைப்புடன் கூறுவது பாடலின் பொருள். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை, மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே, நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தழையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். தானே வந்தெம்மை தழையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய் எம்பாவாய். நாம் பாடின பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் காயத்ரி பொள்ளாச்சியிலிருந்து. நன்றி.